சென்னை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா பிஜி டிஆர்பி சொல்லப்போனால் இனியும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாள் நம்பா புரிச்சா இந்த தேர்வை வெற்றி கொள்ளிறதுக்கு ஒரு ஐந்து வழி சொல்லப்போம் இந்த ஐந்து வழியில் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் நீங்களும் ஒரு மேல்நிலை பள்ளி ஆசிரியர் தான் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாலும் மேல்நிலை பள்ளி ஆசிரியர் ஆயிரம்னு நினைக்கிறவங்க தன்னை கூட மக்கள் லைக் பண்ணுங்கள் முதல் விஷயம் முதல் விஷயம் என்ன முதல் நம்ம நம்பணும் அதாவது ஒரு மனுஷனுக்கு நம்பிக்கை தான் நம்ம நம்ம கண்டிப்பாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிஜி டிஆர்பி கிளியர் பண்ணிடுவோம்னு நினைச்சோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன் நீங்கள் கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணிடுவேன் கிளியர் பண்ணிடுவீங்களே மேல் பண்ண நினைக்கிறவங்க பண்ணுங்க சரி ஓகே ரெண்டாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் பாடத்திட்டம் தமிழ் பதிவு தேர்வு பொறுத்த வரைக்கும் முப்பது கேள்விகள் அதாவது வந்து இருபது கேள்விகளுக்கு அதாவது நாற்பது மதிப்பெண் பத்து கேள்விக்குன்னு பத்து மதிப்பெண்ப்பா இப்போ இந்த முப்பது கேள்விகளும் நம்ம பத்தாவது வரைக்கும் இருக்க பாடத்திட்டம் நல்லா படிச்சுக்கணும்பா பிடிச்சா ரெண்டாவது விஷயம் நம்ம மேஜர் அதாவது நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க மேஜர் ப்ளஸ் சைக்காலஜி மேஜர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் யூஜி பிஜியில் என்ன படிச்சிங்களோ அதை நல்லா படிச்சுக்கேன் அந்த பாடத்திட்டம் குறிப்பாக சிலபஸில் பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க அந்த பத்து யூனிட்டுமே நீங்கள் மேஜரில் டூஜியில் பிஜியில் படித்தது மட்டும் தான் வந்து கேட்டிருக்காங்க பா முடிச்சா நல்லா படிச்சுங்க புரிஞ்சா மூணாவது விஷயம் சைக்காலஜி சைக்காலஜி பொறுத்து நீங்கள் பிஎட்ல என்ன படிச்சிக்கணும் பிஎட்ல நம்ம சைக்காலஜி என்ன பாடத்தை படிச்சிக்கணும் அதை கிளியர் கட்டாக படித்தாலே போதும் நம்ம முடிச்சா மூணாவது விஷயம் அதாவது முயற்சி எவ்வளோ காலம் எடுக்கிறோமோ அவ்வளோ காலம் பயிற்சிங்களை முக்கியம் இங்கே நிறைய பேர் தோக்கிறதுக்கான காரணம் பயிற்சி இல்லாமல் தான் நிறைய டெஸ்ட் போட்டு பாருங்கள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டே இருக்குது நான் கூட கீழே எடுத்து லிங்க் கொடுக்குறேன் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் டெஸ்ட்டை நல்லா டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு போனீங்க கண்டிப்பாக சொல்லணும் நீங்களும் ஒரு வெற்றியாளர் தான் முடிச்சா அதுக்கப்புறம் போஸ்டிங்ஸ் கொஸ்டின்ஸ் வரைக்கும் எப்படி கேட்குறாங்கிற ஒரு ஐடியாலேஜ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும் ஏன்னா வந்து நீங்கள் டெஸ்ட்டு போட்டால் மட்டும்தான் அந்த ஐடியாலேஜ் கிடைக்குது முடிச்சிருப்பா அதுக்கு அடுத்த விஷயம் ஜிகே ஜிகே பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது கொஞ்சம் மேலட்டாக பார்த்துக்கேன் ஆனால் நீங்கள் மேஜரும் சைக்காலஜியும் ஃபோக்கஸ் பண்ணாலே கண்டிப்பாக சொல்கிற உங்களுக்கான வெற்றிங்கிறது நிச்சயமாக ஊர்தயமாக இருந்தா அதுக்கடுத்த அஞ்சாவது விஷயம் நம்ம கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த முயற்சி பயிற்சி இருந்தாலும் நம்ம நம்மளை நம்படும் கண்டிப்பாக அந்த நம்பிக்கையோடு போராடுங்க கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் பிஜிபிஆர் டிஆர்டி பண்ணி ஒரு மேல்நிலைப்பள்ளி ஆசையாக ஆயிரம் நாங்கள் நான் லைக் பண்ண ஷேர் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண வெற்றி நிச்சயம் விழு